மக்களே, இன்றைக்கி Mahanadi சீரியலில் பார்த்தீங்கன்னா Kutty Kaveri வந்து அவங்க அப்பாட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பா இனிமேல் நான் ஸ்கூலுக்குலாம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன், கரெக்டாக வந்து ஸ்கூலுக்கு வந்து போயிடுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தா இங்கே உள்ள மிஸ்ஸு வந்து என்னை வந்து சூப்பராக பார்த்துக்கிட்டாங்க, அவங்கள எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, அதனால் நான் வந்து ஸ்கூலுக்கு வந்து கண்டிப்பாக போயிடுவேன் அப்படின்னு வந்து Kutty Kaveri வந்து சொல்கிறாங்க. அவங்க அப்பா வந்து ஐயோ நான் கூட பயந்துக்கிட்டு இருந்தேன், நீ வேறு அழுதுகிட்டே இருந்தியா, அதனால் நீ அடுத்து ஸ்கூலுக்கு போக மாட்டியோ அப்படின்னு பயந்துக்கிட்டே இருந்தேன், நல்ல வேளைக்கு அடுத்து உங்கள் மிஸ்ஸுகிட்ட வந்து வா போய் thanks சொல்லிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கூப்பிடுவார். Kutty Kaveri சொல்லுவாங்க, மிஸ் வந்து ஆல்ரெடி போயிட்டாங்க, இங்கே இல்லை, இன்றைக்கி ஃபஸ்ட் டே அவங்களுக்கு, அதனால் வந்து வேகமாக போயிட்டாங்க அப்படின்னு வந்து Kutty Kaveri சொல்லுவாங்க. விஜய் சொல்லுவார், ஸ்டூடெண்ட்ஸே இப்போ தான் போயிட்டுருக்காங்க, அதுக்கெல்லாம் எப்படி மிஸ் போயிருப்பாங்க அப்படின்னு. இல்லைப்பா அவங்களுக்கு ஃபஸ்ட் டேனால இன்றைக்கி சீக்கிரமாக போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க, கிளாஸ் கூட இன்றைக்கி எடுக்கலை, நாளைக்கு தான் வந்து கிளாஸ் எடுப்பாங்களாம், நாளையிலேருந்து ஃபுல்லாக இருப்பாங்களாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு Kutty Kaveri சொல்லுவாங்க. சரி விடு, நாளைக்கு முடிஞ்சால் பார்ப்போம், இல்லைன்னா நீ வந்து நான் சொன்னேன்னு அவங்கள்ட்ட வந்து thanks சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்லியிருப்பார். ஸோ அந்த மொமெண்ட் வந்து நல்லா இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட் வந்து கதை சொல்லுவார். அப்போ வந்து அந்த ராணியை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு Kutty Kaveri கேட்பாங்க. அவர் வந்து அந்த காவேரியை அப்படியே வர்ணிப்பார். கண்ணெல்லாம் பயங்கரமாக இருக்கும், நோஸ்லாம் இருக்கும், சின்ன வாய் இருக்கும், சப்பியான கன்னங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வர்ணிப்பார். ஸோ Kutty Kaveri வந்து இமேஜின் பண்ணுவாங்க. ஸோ ஒரு வேளை அந்த டீச்சரை இமேஜின் பண்ணியிருந்தால் செமையாக இருக்கும்னு நினைக்கிறேன், அதாவது பெரிய காவேரியை. ஸோ அதுக்கப்புறம் காலையில் வந்து ஸ்கூலுக்கு வரும்போது ஜஸ்ட் முன்னாடி போயிட்டு இருப்பாங்க காவேரி, பின்னாடி வந்து Kutty Kaveri Vijay வருவாங்க. Kutty Kaveri சொல்லுவாங்க, அதான் எங்கள் மிஸ்ஸு மிஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு அப்பவும் மிஸ் ஆகி போயிடுவாங்க, பார்க்க முடியாமல் போயிடும் விஜய் வந்து காவேரியை. ஸோ எப்போ பார்க்க போகிறாங்களோ அப்படிங்கிற ஒரே ட்விஸ்ட்டாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போகும்போது காவேரி முன்னாடி போயிட்டுருப்பாங்க, பின்னாடி இருந்து குடுகுடுன்னு ஓடி வந்து Kutty Kaveri வந்து மிஸ் குட் மார்னிங் மிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ காவேரியை வந்து குட் மார்னிங் அம்மு அப்படின்னு சொல்லிட்டு க்யூட்டாக இருக்கும் அந்த மொமெண்ட்டு. ஒரு அம்மாவும் ஒரு பொண்ணும் எப்படி மீட் பண்ணும்போது <laughs> ரெண்டு பேருமே யார் யாருன்னு தெரியாது, ஒரு டீச்சர் ஸ்டூடெண்ட்டாக வந்து மீட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து அம்மா பொண்ணு. ஸோ அந்த பாண்டிங் வந்து அவங்களுக்கு உள்ளேயே இருக்குது, பட் வெளியே தெரியலன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் வேணால் உங்களுக்கு ஸ்கூலில் வந்து வழி காமிக்கவா கிளாஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு Kutty Kaveri சொல்லுவாங்க. ஓ நீ எனக்கு வழி காமிக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லுவாங்க. ஆமாம் நீங்கள் புதுசு தானே ஸ்கூலுக்கு, இன்றைக்கி நேற்று தானே ஃபஸ்ட் டே, நான் நேற்றே எங்கள் அப்பா கூட்டிகிட்டு வரும்போது எப்படி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மெமரைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு Kutty Kaveri சொல்லுவாங்க. சரி சரி வா வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து கிளாஸுக்கு போவாங்க. ஸோ காவேரியை வந்து விஜயை மீட் பண்ணுற விஷயம் எப்போ வரும்னு தெரில. அது மட்டும் இல்லாமல் காவேரிக்கு வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு அவங்க அம்மா கேட்பாங்க காவேரிகிட்ட, நீ வந்து அந்த பையன் நம்பரை வேணா கொடு, நான் அந்த பையன்கிட்ட பேசி உனக்கு என்னையோட நல்ல பையன் பொண்ணு கிடப்பாங்க அப்படின்னு சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லுவாங்க. ஸோ காவேரிக்கு வந்து ஒரு கனவு வந்திருக்கும். அதில் வந்து விஜய் அவங்க ஃபேமிலி அவங்களோட இருக்கிறது மாதிரியே கனவு வந்திருக்கும். அதை அவங்க அம்மாட்ட சொல்லுவாங்க. ஸோ அந்த கனவுக்குலாம் ஒன்றும் பண்ண முடியாது, நீ கல்யாணம் பண்ணால் சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்யாணம் கல்யாணம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பார்ப்போம், ஒரு வேளை கல்யாணம் நடக்க போகுதா இல்லை விஜயை மீட் பண்ணி குட்டி காவேரியோட சேர்ந்து ஃபேமிலியாக இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு இதில் யாரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். Thank you.